தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. வெளிப்படுத்தல் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் நாலாவது முத்திரையை உடைத்த பொழுது நான்காவது ஜீவனானது யோவானை கூப்பிட்டு பார்த்த பொழுது ஒரு மங்கின நிறமுள்ள ஒரு குதிரை, அதாவது பேல் ஹார்ஸ் அவர் பார்க்கிறார். எட்டாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய யோவான், இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர், பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் ஆறு எட்டில் மரணம் என்பது மரணத்தின் உருவகத்தை குறிக்கிறது. பெரும்பாலும் பேல் ஹார்ஸ், அதாவது வெளிர் நிற குதிரையின் மீது சவாரி செய்பவராக சித்தரிக்கப்படுகிறது. அதன் மேல் சவாரி செய்கிறவனுக்கு மரணம் என்று பெயர். அழிவு சக்தியை குறிக்கிறது இந்த வசனம். மரணமும் இறந்தவர்களின் சாம்ராஜ்யமான பாதாளமும். இறந்தவர்களின் சாம்ராஜ்யமான பாதாளம், மரித்தவர்கள் கர்த்தருக்குள் அல்லாது கர்த்தரை விட்டு மரித்தவர்கள் எல்லாரும் போய் சேர் இடம் ஹேடிஸ் என்பதாகும். பாதாளம் இதன் பெயர். மரணமும் இறந்தவர்களின் சாம்ராஜ்யமான பாதாளமும் பரவலான பேரழிவை ஏற்படுத்தவும் போர், பஞ்சம், நோய் மற்றும் காட்டு மிருகங்கள் மூலம் பூமியின் மக்கள் தொகையில் கால் பகுதியை கொல்லவும் ஒன்றிணைந்து செயல்படுகிறது இந்த மரணமும் பாதாளமும். இந்தியாவின் சூழலில் இந்த வசனத்தை பாவத்தின் விளைவுகள் மற்றும் மனந்திரும்புதலின் முக்கியத்துவம் பற்றி இது ஒரு எச்சரிக்கையாக கர்த்தர் நமக்கு கூறுகிறார். இந்த மனித வாழ்க்கையின் பலவீனத்தையும் மரணத்தின் தவிர்க்க முடியாத தன்மையும் எடுத்துக்காட்டுகிறது. நம்முடைய ஆத்துமா எப்பொழுதும் கர்த்தருக்குள்ள இருக்க வேண்டும். கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும். பாதாள உலக நுழைவாயிலில் காக்கும் மூன்று தலை நாயான செர்பஸுடன் சேர்ந்து இருக்கிறார். கிரேக்க புராணங்களில் ஹேடிஸ் குரோனஸ் மற்றும் ரியாவின் மூத்த மகன், ஜியஸ் சகோதரர். டைட்டன்களின் தோல்விக்கு பிறகு அவர் பாதாள உலகத்தை ஆண்டார். ஜியஸ் வானத்தையும் கடலையும் கைப்பற்றினார். ஹேடிஸ் புளூட்டோ அல்லது புளூட்டன் என்றும் அழைக்கப்படுகிறது, அதாவது செல்வந்தர் அல்லது செல்வத்தை வழங்குபவர். இது பூமியின் செல்வங்களுடனான அவரது தொடர்பை குறிக்கிறது. சுவாரஸ்யமாக ஹேடிஸ் தீயவராகவே சித்தரிக்கப்படுவதில்லை, நியாயமான நீதியான ஆட்சியாளராக சித்தரிக்கப்படுகிறார். ஆன்மாக்கள் அவர்களின் செயல்களுக்கு ஏற்ப நடத்தப்படுவதை உறுதியளிக்கிறார். அவர் போர், பஞ்சம், மரணம், கொள்ளை நோய் இவை அனைத்துமே திறக்கப்பட்டதான எல்லா முத்திரைகளுமே ஒரு விதமான நியாய தீர்ப்பே. தேவன் தேவன் வரப்போறாரு வரப்போறாருன்னு சொல்லிட்டே இருக்கோம், ஆனா அவர் வரல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவர் தாமதிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களோ? இல்ல, கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியாயிராமல் அவர் ஒருவரும் கெட்டு போகாமல் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் தான் உண்டாக்கின ஜனங்கள் அவர்களுடைய ரட்சிப்புக்காக தன் ஜீவனை பணயம் வைத்த இயேசு அவங்க யாருமே கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதனால் நம்மேல் அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். நம் ரட்சிப்பிற்காக தேவன் தாமதிக்கிறார். மனம் திரும்புவோம்.